தாடி வச்சிருக்கிற இந்த வித்தியாசமான பாட்டி இங்கே என்ன பண்ணுறாங்க பார்க்கலாமா? இங்கே என்னெல்லாம் நடக்குது, எதுக்காக நடக்குது தெரிஞ்சுக்கலாமா? அம்புக்குறி காட்டுதே, அவங்க என்ன பண்ணுறாங்க பாருங்களேன். அவங்க எதுக்காக அப்படி செய்கிறாங்க தெரியுமா? இவங்க யார், இங்கே என்ன பண்ணுறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா? சீக்கியர்கள் இந்த குளத்தில் நீராடும் போது ஒரு வினோதம், ஒரு வித்தியாசம் தெரியுது பாருங்களேன். அது என்னன்னு கண்டுபிடிங்க பார்க்கலாம். இந்த பிரம்மாண்ட குளத்துக்கு நடுவில் இருக்கிற தங்க கோயிலுக்குள்ளே என்ன இருக்குன்னு பார்க்கலாமா? தங்க கோயிலுக்கு மேலேயும் ஏறி சுற்றி பார்க்கலாமா? சீக்கிய மதத்தோட வரலாறு என்ன, அந்த மதத்தோட கொள்கைகள் என்ன, இந்த தங்க கோயிலோட வரலாறு என்னங்கிறதையும் இந்த கோயில் பற்றின சுவாரஸ்ய உண்மைகளையும் தொடர்ந்து பார்க்கலாமா? இது அழகான அன்பான பஞ்சாப் மாநிலம். பஞ்சாப் மாநிலம் அம்ரித்சரில் இருக்கும் உலக புகழ்பெற்ற தங்க கோயிலை நோக்கி தான் இந்த பயணம். பாகிஸ்தான் எல்லையிலிருந்து வெறும் 28 கிலோமீட்டர் தூரத்தில் தான் இருக்கிறது இந்த அம்ரித்சர் நகரம். மிக சமீபத்தில், அதாவது 15ஆம் நூற்றாண்டில் தோன்றிய மதம் சீக்கிய மதம். எப்போது தோன்றியது என்று கண்டுபிடிக்க முடியாத காலங்காலமாக இருந்து வரும் ஹிந்து மதம் என்று அழைக்கப்படும் சனாதன தர்மத்திலிருந்து பல மதங்கள் பிறந்திருக்கின்றன, பல பிரிவுகள் தோன்றியிருக்கின்றன. புத்தம், ஜைனம் என்று பல பிரிவுகள் தோன்றியிருக்கின்றன. அந்த வரிசையில் தோன்றியதுதான் சீக்கிய மதமும். உலகின் குறைந்த வயதுடைய மிகப்பெரிய மதம் என்ற பெருமையும் சீக்கிய மதத்திற்கு உண்டு. சீக்கியர்களின் புனித பூமியான அம்ரித்சர் நகரின் பேருந்து நிலையம் இது. உலகின் பெரிய 5வது மதமாக இருக்கிறது சீக்கிய மதம். உலக அளவில் சீக்கிய மதத்தை பின்பற்றுவோர் கிட்டத்தட்ட 3 கோடி பேர் இருக்கிறார்கள். பஞ்சாப் பகுதியில் 15ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த குருநானக் என்ற இந்து மத பெரியவரால் தோற்றுவிக்கப்பட்டதே சீக்கிய மதம். இவருக்கு அடுத்து 9 குருமார்கள் தோன்றி குருநானக்கின் கொள்கைகளை பரப்பினர். பஞ்சாப் பகுதியில் அந்த கொள்கையை ஏற்ற ஏராளமான இந்துக்கள் சீக்கியர்களாக மாறினார்கள். ஹிந்து மதத்திலிருந்து தோன்றிய புத்தம், ஜைனம், சீக்கியம் போன்றவற்றை ஹிந்து பெரியவர்கள் ஹிந்து மதத்தின் உட்பிரிவுகளாகத்தான் பார்க்கிறார்களே தவிர அவற்றை தனி மதமாக ஏற்கவில்லை. இவையெல்லாம் இந்து மதத்தின் கிளைகள் என்று அவர்கள் கருதுகிறார்கள். இந்த கருத்தை புத்தம், ஜைனம், சீக்கிய பிரிவுகளைச் சேர்ந்த பெரும்பாலான மக்கள் ஒத்துக்கொண்டாலும் அந்த மார்க்கத்தில் தீவிரமாக இருப்பவர்கள் இதை ஏற்பதில்லை. தாங்கள் தனி மதம் என்றே கூறுகிறார்கள்.
இருந்தபோதும் அவர்களின் அன்றாட வாழ்க்கை முறைகளும் திருவிழாக்களும் மத சடங்குகளும் ஹிந்து மதத்தின் சாயலிலேயே இருக்கும். அவர்கள் வீட்டு பூஜை அறையிலும் தொழில் செய்யும் இடங்களிலும் இந்து மத தெய்வங்களின் படங்களையும் சிலைகளையும் கூட வைத்து வணங்குகிறார்கள். அம்ரித்சரில் இருக்கும் பொற்கோயிலை நெருங்கிவிட்டோம். இந்த தங்க கோயில் அருகில் ஏராளமான நினைவு சின்னங்களும் மியூசியங்களும் இந்தியா பாகிஸ்தான் பிரிவினையின் போது ஏற்பட்ட மோசமான நிகழ்வுகளின் எச்சங்களும் பாதுகாக்கப்பட்டு வருகின்றன. இந்த உலகத்தின் புதிய மதமான சீக்கிய மதத்தில் கிட்டத்தட்ட 3 கோடி பேர் இருக்கிறார்கள் என்று ஏற்கனவே பார்த்தோம் அல்லவா? உலக அளவில் 5வது பெரிய மதமாக இருக்கிறது இந்த சீக்கிய மதம். உலக மக்கள் தொகையில் 0.39% சீக்கியர்களாவர். India, Canada, Britain, Malaysia, America, கிழக்கு ஆப்பிரிக்கா போன்ற நாடுகளில் சீக்கியர்கள் பரவி வாழ்கின்றனர். குறிப்பாக கனடாவில் அரசியலை தீர்மானிக்கும் சக்தியாக வளர்ந்திருக்கிறார்கள் சீக்கியர்கள். அந்த அளவுக்கு சீக்கியர்கள் கனடாவில் அதிக எண்ணிக்கையில் இருக்கிறார்கள். கனடா அரசாங்கமும் சீக்கியர்களை அன்பாக அரவணைக்கிறது. இந்தியாவை பொறுத்தவரை ஒட்டுமொத்த மக்கள் தொகையில் 2% சீக்கியர்கள் ஆவர். அவர்களில் 75% சீக்கியர்கள் பஞ்சாபில் தான் வாழ்கிறார்கள். பொற்கோயிலை அடைந்து விட்டோம். இது பொற்கோயில் வெளி வளாகம். பொற்கோயில் நுழைவு வாயில் இது. பொற்கோயிலுக்கு இதே போன்று இன்னும் 3 நுழைவு வாயில்கள் இருக்கின்றன. அதாவது 4 திசைகளிலும் 4 நுழைவு வாயில்கள். கோயிலுக்குள் நுழையும் முன் கை கால்களை சுத்தம் செய்து கொள்ள வேண்டும். சீக்கிய மதத்திலும் கடவுள் ஒருவரே என்று சொல்லப்படுகிறது. இந்த உலகை படைத்தவன் கடவுள். இந்த உலகிலுள்ள ஒவ்வொரு உயிரிலும் ஒவ்வொரு பொருளிலும் இறைவன் இருக்கிறான் என்றும் சீக்கிய மதம் சொல்கிறது. இந்து மதத்தில் கோயில் என்பதைப் போல், கிறிஸ்தவ மதத்தில் தேவாலயம் என்பதைப் போல், முஸ்லிம் மதத்தில் பள்ளிவாசல் என்பதைப் போல் சீக்கிய மதத்தில் கோயிலை குருத்வாரா என்கிறார்கள். கோயில் நுழைவு வாயிலில் கால்களை கழுவுவதற்கு இந்த வசதி செய்யப்பட்டிருக்கிறது. இந்த பொற்கோயிலை ஹரி மந்திர் என்றும் அழைப்பர். ஹரி என்றால் பெருமாள், மந்திர் என்றால் கோயில். ஹரி என்றால் ஹிந்து தெய்வத்தின் பெயர் என்பதால் காலப்போக்கில் இதை அர்மந்திர் அர்மந்திர் என மாற்றிவிட்டனர். இந்த பொற்கோயிலுக்கு ஒரு நாளைக்கு சராசரியாக 1.5 லட்சம் பேர் வருகிறார்கள். யுனெஸ்கோவின் உலக பாரம்பரிய நினைவு சின்னங்களின் பட்டியலில் இந்த தங்க கோயிலும் இடம்பெற்றிருக்கிறது. குளத்தின் நடுவில் தங்க கோயிலும் குளத்தை சுற்றி ஏராளமான கட்டடங்களும் இருக்கின்றன. அந்த கட்டடங்களில் அலுவலகங்களும் மியூசியமும் லாங்கர் உள்ளிட்டவைகளும் இருக்கிறது. நீங்கள் ஆவலாக எதிர்பார்த்து கொண்டிருந்த தங்க கோயில் பின்னால் தெரிகிறது பாருங்கள். சீக்கிய மதத்திற்கான தலைமை அலுவலகமும் கூட இங்குதான் இயங்கி வருகிறது. லாங்கர் என்பது சீக்கிய கோயில்களில் இருக்கும் அன்னதான கூடம். ஜாதி மதம் போன்ற எவ்வித பாகுபாடும் இல்லாமல் அனைவரையும் ஒரே மாதிரியாக தரையில் அமர வைத்து இங்கே உணவளிப்பர். சீக்கிய கோயில்களில் சைவ உணவு மட்டுமே வழங்கப்படுகிறது.
1581ஆம் ஆண்டு சீக்கிய குருமார்களில் ஒருவரான குரு அர்ஜுன் என்பவர் தங்க கோயிலை கட்டத் தொடங்கியிருக்கிறார். கட்டடப் பணிகள் 1604ஆம் ஆண்டு முடிவடைந்திருக்கிறது. ஆனால் அதற்கு முன்பாகவே 1577ஆம் ஆண்டு அவருக்கு முந்தைய குருவான குரு ராம்தாஸ் என்பவரால் இந்த புனித குளம் வெட்டப்பட்டிருக்கிறது. அந்த காலத்தில் வெறும் 700 ரூபாய்க்கு இந்த இடத்தை வாங்கிய சீக்கியர்கள் இங்கே இந்த புனித கோயிலை கட்டியிருக்கிறார்கள். கோயில் சுவற்றில் தங்கத் தகடுகளை பதித்தவர் சீக்கிய மன்னரான ரஞ்சித் சிங். 1830ஆம் ஆண்டுதான் இவர் தங்கத் தகடுகளை பதித்திருக்கிறார். அதன் பின்னர் தான் இந்த கோயிலை தங்க கோயில், பொற்கோயில் என்று அழைக்கத் தொடங்கினர். இந்த பொற்கோவிலுக்குள் ஜாதி மத பேதமின்றி யார் வேண்டுமானாலும் பிரவேசிக்கலாம், வணங்கலாம். ஆண்களும் பெண்களும் தலையில் துணி அணிந்திருக்க வேண்டும். கர்ச்சி போன்ற காவி நிற துண்டு கோயில் வளாகத்திலேயே விற்கப்படுகிறது. அதை வாங்கி கட்டிக்கொள்ளலாம். அதே நேரத்தில் பிற மத பெண்களும் சீக்கிய பெண்களைப் போலவே தலையில் அந்த முக்காடு அணிந்து கொள்ள வேண்டும். புடவை முந்தானையால் தலையை மூடிக்கொண்டுதான் கோயிலுக்குள் வலம் வர வேண்டும். சீக்கிய மதத்தை சேர்ந்தவர்கள் இந்து பெயர்களை தான் வைத்துக் கொள்கிறார்கள். ஆண்கள் தங்களின் பெயருக்கு பின்னால் சிங் என்பதையும் பெண்கள் காவூர் என்பதையும் சர்நேமாக சேர்த்து கொள்கிறார்கள். இந்த பொற்கோயில் புனித குளத்தில் நீராடும் போது கூட சீக்கியர்கள் தலையில் இருக்கும் தலைப்பாகையை கழட்டுவதில்லை. தலையை முக்காமல் உடலை மட்டும் முக்கி எடுக்கின்றனர். சிங் என்றால் சிங்கம் என்று அர்த்தம். சிங்கத்தை போல போரிட வேண்டும் என்பதே அதன் உள்ளர்த்தம். இருந்தபோதும் சிங் என்பது சீக்கியர்களுக்கு மட்டுமே உரித்தான அடையாளம் அல்ல. சீக்கிய மதம் உருவாவதற்கு முன்பாகவே வட இந்தியாவில் உள்ள ராஜ்புத் என்ற சமூகத்தை சேர்ந்தவர்கள் சிங் என்ற பட்டப்பெயரை தான் இணைத்துக் கொள்வார்கள். ராஜ்புத் அதாவது ராஜபுத்திரர்கள் என்பவர்கள் சத்திரிய இனத்தை சேர்ந்தவர்கள். இவர்களிடமிருந்துதான் சிங் என்ற பட்டத்தை சீக்கியர்கள் எடுத்துக்கொண்டார்கள். அதே நேரத்தில் சீக்கிய பெண்களின் பெயர்களில் இருக்கும் காவூர் என்பதற்கு ராணி என்று அர்த்தம். நம் இந்து கோயில்களில் தனித்தனி சன்னதிகள் இருப்பது போல இந்த குருத்வாவிலும் நிறைய சன்னதிகள் இருக்கின்றன. அந்த சிறு சிறு சன்னதிகளையும் தேடிச் சென்று மக்கள் வழிபடுகின்றனர். சீக்கியர்கள் சிங் என்ற சர்நேம் மட்டும்தான் பயன்படுத்துகிறார்கள் என்று நினைக்கக்கூடாது. ஹிந்து மதத்திலிருந்து சீக்கிய மதத்திற்கு மாறினாலும் தங்களுடைய ஜாதி பெயர்களை அப்படியே பயன்படுத்தி வருகிறார்கள். உதாரணத்திற்கு கிரேவல், பஞ்சாபி ராஜ்புத், அகுஜா, பஜ்வா, பட்டி, சௌத்ரி, மல்கோத்ரா, சிந்து, அலுவாலியா, அரோரா, பாட்டியா, கபூர், கோலி, அரைன் என்று பல பட்டப்பெயர்களை அவர்கள் உபயோகிக்கிறார்கள். அதே நேரத்தில் பெண்கள் காவூர் என்பதை மட்டுமே சர்நேமாக இணைத்துக் கொள்கிறார்கள்.
ஹிந்து மதத்திலிருந்து கிறிஸ்துவ மதத்திற்கு மாறினாலும் எப்படி அங்கேயும் ஜாதிகள் இருக்கிறதோ, சீக்கிய மதத்திலும் அதே நிலைமைதான். சீக்கிய மதத்திலும் ஹிந்து மதத்தில் இருப்பது போன்று அதே ஜாதிகள் இருக்கின்றன. SC ST உட்பட பல்வேறு ஜாதி பிரிவுகள் உள்ளே இருக்கின்றன. அங்கேயும் ஜாதிக்கு ஒரு கோயில், அதாவது ஜாதிக்கு ஒரு குருத்வாராக்கள் கட்டப்படும் நிலை இருக்கிறது. சீக்கிய மதத்தில் ஜாதி, மத, மொழி, இன என்று எந்த பாகுபாட்டையும் பார்க்கக்கூடாது என்பது கொள்கை. ஆனாலும் வழக்கத்தில் அப்படி இல்லை. இந்த குளத்தில் பெண்கள் நீராடுவதற்காக செய்யப்பட்டிருக்கும் ஏற்பாடு இது. குளத்தில் ஆங்காங்கே இது போன்று பாதுகாப்பான மறைவு குளியல் கூடங்கள் கட்டப்பட்டிருக்கின்றன. இந்த தங்க கோயில் வளாகம் தினமும் சுத்தப்படுத்தப்படுகிறது. இந்த கோயில் வளாகம் சுத்தப்படுத்தப்படுவது பணியாளர்களால் அல்ல, சீக்கிய பொதுமக்களால் தான். கோயில் குளத்தை சுத்தப்படுத்துவது, பக்தர்கள் நடந்து செல்லும் பாதையை சுத்தப்படுத்துவது, பக்தர்களுக்கு குடிநீர் வழங்குவது, பக்தர்களுக்கு குடிநீர் வழங்கும் கோப்பைகளை சுத்தப்படுத்தி தருவது, கோயில் வளாகத்தில் வழங்கப்படும் அன்னதானத்திற்காக காய்கறிகளை கொண்டு வருவது, காய்கறிகளை நறுக்கி தருவது, கோயிலுக்கு வரும் பக்தர்களின் செருப்புகளை சுத்தம் செய்வது, அங்கிருக்கும் பாத்ரூம்களை சுத்தம் செய்வது என்று சீக்கிய மக்கள் தங்கள் கோயிலையும் தங்கள் மதத்தையும் காக்க தன்னிகரில்லா சேவை செய்து வருகிறார்கள். சீக்கிய மக்கள் செய்யும் அனைத்து சேவைகளிலும் ஒரு ஒழுங்கை பார்க்க முடிகிறது. ஒரு பகுதியினர் குளத்திலிருந்து தண்ணீர் எடுத்து வருகிறார்கள், இன்னொரு குழுவினர் அதை வாங்கி ஊற்றுகிறார்கள், இன்னொரு குழுவினர் துடப்பத்தால் சுத்தம் செய்கிறார்கள். சீக்கிய மதம் எளிதாக சாதாரணமாக வளர்ந்து விடவில்லை. ஏனென்றால் சீக்கிய மதம் உருவாகி வளர்ந்த காலகட்டம் இந்தியாவை முஸ்லிம்கள் ஆட்சி செய்து கொண்டிருந்த காலகட்டம். சீக்கிய மதத்தில் உருவான 10 குருமார்களில் பலரை முஸ்லிம் மன்னர்கள் பிடித்து சென்று இஸ்லாம் மதத்திற்கு மாறுமாறு வற்புறுத்தி இருக்கிறார்கள். அவர்கள் மாற மறுத்ததால் அவர்களை கொன்றிருக்கிறார்கள். அதே போல பல முறை ஆப்கானிஸ்தானிலிருந்தும் டெல்லியிலிருந்தும் முஸ்லிம் மன்னர்கள் படையெடுத்து சென்று அம்ரித்சரில் உருவாகியிருக்கும் சீக்கியர்களின் கோயிலை அழித்துள்ளனர். இது ஒரு சில முறை அல்ல, பல முறை இந்த கோயில் முஸ்லிம் மன்னர்களால் தகர்க்கப்பட்டிருக்கிறது. இந்த கோயிலை காக்க முனைந்த சீக்கியர்களை கொன்று குவித்து இந்த குளத்திலேயே போட்டிருக்கிறார்கள். ஆடு மாடு எலும்புகள் அவற்றின் இறைச்சி கழிவுகளை எல்லாம் இந்த குளத்தில் கொண்டு வந்து கொட்டி குளத்தின் புனிதத்தன்மையை கெடுக்க முயன்றிருக்கிறார்கள் முஸ்லிம் படையெடுப்பாளர்கள். சீக்கிய குருமார்களின் தலைமையில் மீண்டும் மீண்டும் கோயிலும் குளமும் சுத்தப்படுத்தப்பட்டு புனிதப்படுத்தப்பட்டிருக்கிறது. சீக்கிய மக்கள் பல்லாயிரக்கணக்கானோரை கொன்று கோயிலை தகர்த்து உள்ளே இருக்கும் விலையுயர்ந்த ஆபரணங்களை கொள்ளையடித்து சென்றிருக்கிறார்கள். அவுரங்கசீப் உள்ளிட்ட முஸ்லிம் மன்னர்கள் சீக்கிய மக்களை ஒட்டுமொத்தமாக மதம் மாற்ற முயற்சி செய்திருக்கிறார்கள். சீக்கிய மக்கள் பல்லாயிரக்கணக்கானோரை கொன்றிருக்கிறார்கள். அதையெல்லாம் மீறி தட்டு தடுமாறி தாய் மதமான ஹிந்து மதத்தின் உதவியோடு, ஹிந்து மன்னர்களின் உதவியோடு இன்று கம்பீரமாக எழுந்து நிற்கிறது சீக்கிய. ஆரம்பத்தில் முஸ்லிம்கள் இந்தியாவுக்குள் படையெடுத்து வந்த காலகட்டத்தில் அவர்கள் இந்தியாவுக்குள் நுழையும் பகுதியாக அந்த சிந்து மாகாணம், பஞ்சாப் மாகாணம் இருந்திருக்கிறது. இந்தியா மீதும் இந்திய மக்கள் மீதும் இந்தியர்களின் கோயில்கள் மீதும் முஸ்லிம் மன்னர்கள் தொடர்ந்து தாக்குதல் நடத்தி வந்ததால் அவர்களிடமிருந்து இந்தியாவை மீட்க உருவானதே சீக்கிய மதம் என்றும் ஒரு ஆய்வு சொல்கிறது. அவர்களுடன் போரிடுவதற்காக தான் சீக்கியர்கள் எப்போதும் வாளை தரித்திருக்கிறார்கள் என்றும் சொல்கிறார்கள். இங்கு சேவை செய்யும் சீக்கியர்களில் சிலர் பக்தர்கள் நடந்து செல்லும் பாதையை கழுவும் தண்ணீரை தீர்த்தமாக எடுத்து தலையில் தெளித்துக் கொள்கிறார்கள். தீர்த்தமாக அதை குடிக்கிறார்கள். தங்கள் கோயில் மீது சீக்கிய மக்கள் எப்படியெல்லாம் பக்தியை காட்டுகிறார்கள் பாருங்கள். எதிரிகளிடமிருந்து இந்தியாவையும் இந்திய கலாச்சாரத்தையும் பாதுகாப்பதற்காக சீக்கியர்கள் எந்நேரமும் போர் வீரர்களாகவே இருக்க வேண்டும் என்பது சீக்கிய குருமார்களின் கோரிக்கையாகும். முஸ்லிம் படையெடுப்பாளர்களிடமிருந்து இந்தியாவையும் இந்திய மக்களையும் காப்பதற்காக உருவான ஒரு படைப்பிரிவு காலப்போக்கில் தனி மதமாகவே உருவெடுத்து விட்டது என்றும் சில வரலாற்று ஆய்வாளர்கள் சொல்கிறார்கள். கோயிலுக்கு வெளியே செருப்பு வைக்கும் அறை இருக்கும் அல்லவா? அந்த அறையில் நாம் வைக்கும் செருப்புகளை சீக்கிய பக்தர்கள் பலர் சுத்தம் செய்வதை பார்க்க முடிகிறது. சீக்கியர்கள் ஏழை பணக்காரன் என்ற எந்த பாகுபாட்டையும் பார்க்காமல் பக்தர்களின் காலணிகளை பக்தியுடன் துடைத்து வைக்கின்றனர். தங்க கோயிலில் இருக்கும் லங்கர் பகுதி இது. லங்கர் என்றால் அன்னதான கூடம். இந்த தங்க கோயிலில் ஒரு நாளைக்கு சராசரியாக 1,00,000 பேருக்கு மேல் சாப்பிடுகிறார்கள். விழா காலங்களில் 2 லட்சம் பேர் வரை சாப்பிடுகிறார்களாம். இங்கு தினமும் அன்னதானம் வழங்கப்படுகிறது. அதிகாலை 2:30 மணிக்கு ஆரம்பிக்கும் அன்னதானம் இரவு 10 மணி வரை தொடர்கிறது. சப்பாத்தி, சாதம் போன்ற சத்தான சைவ உணவுகள் வழங்கப்படுகிறது. பிச்சைக்காரன், கோடீஸ்வரன் என்று எந்த பாகுபாடும் இல்லாமல் யாராக இருந்தாலும் தரையில் அமர்ந்துதான் இங்கே சாப்பிட வேண்டும். பக்தர்களின் காணிக்கை மற்றும் நிதி உதவி மூலம் இந்த அன்னதானம் வழங்கப்படுகிறது. இந்த லங்கரில், அதாவது இந்த சமையல் கூடத்தில் யாருமே கூலிக்கு பணியாற்றுவதில்லை. அனைவருமே சேவை செய்பவர்கள்தான். சீக்கிய மக்கள் தங்களுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் இறைவனுக்கு செய்யும் சேவையாக இந்த கோயிலில் வந்து இந்த சேவைகளில் ஈடுபடுகிறார்கள்.
அம்ரித்சர் என்றால் அமிர்த குளம் என்று அர்த்தம். தமிழில் அமிர்த சரஸ் என்று சொல்லுகிறார்கள். சீக்கியர்களின் புனித கோயில் உருவாவதற்கு முன்பாக இந்த ஊரின் பெயர் ராம்தாஸ்பூர். ராமாயணத்தை எழுதிய வால்மீகியின் ஆசிரமம் இந்த தங்க கோயிலிலிருந்து 12 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிறது. அங்குதான் சீதா தேவி லவ குஷாவை பெற்றெடுத்தார். இன்றளவும் அந்த பகுதிகள் பாதுகாக்கப்பட்டு வருகிறது. அந்த பகுதியை ராம தீர்த்த கோயில் என்று அழைக்கிறார்கள். சீக்கியர்கள் அவர்களின் வாழ்நாள் முழுவதும் தலைமுடியை மட்டுமல்ல, உடலில் எந்த பாகத்திலிருந்தும் ரோமங்களை, அதாவது முடியை நீக்கவோ கத்தரிக்கவோ கூடாது. குளத்திற்கு நடுவில் உள்ள தங்க கோயிலுக்கு பக்தர்கள் செல்லும் காட்சி இது. கோயிலின் கருவறையாக, மூலவர் சன்னதியாக கருதப்படும் இந்த கட்டடத்தின் சுவர்களில்தான் தங்க தகடுகள் பதிக்கப்பட்டிருக்கிறது. அதனால்தான் இதை தங்க கோயில் என்கிறோம். இந்த கருவறை 2 அடுக்குகளை கொண்டதாக இருக்கிறது. கடவுள் உருவமற்றவர் என்று சீக்கியர்கள் கருதுவதால் இந்த கருவறையில் சாமி சிலைகள் எதுவும் இல்லை. அதற்கு பதிலாக சீக்கிய மதத்தின் புனித நூலான ஆதி கிரந்தம் வைக்கப்பட்டிருக்கிறது. தங்க கோயிலின் கருவறையை தான் தற்போது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். சீக்கியர்களின் புனித நூலான அந்த ஆதி கிரந்தத்திற்கு மலர் அலங்காரம் செய்யப்பட்டு பூஜைகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. அருகில் அமர்ந்து ஆன்மீக பெரியோர்கள் மந்திரங்களை ஜபிக்கின்றனர். சீக்கியர்களின் முதல் குருவான குருநானக் முதல் அதன் பிறகு வந்த குருமார்களின் போதனைகளும் கடவுளை பற்றிய கருத்துகளும் அந்த ஆதி கிரந்தம் புத்தகத்தில் இடம்பெற்றிருக்கும். கருவறையில் அந்த புத்தகத்தை வைத்துதான் வழிபடுகிறார்கள். புத்தகத்தின் அருகில் அமர்ந்திருக்கும் அந்த ஆன்மீக பெரியோர்கள் பக்தி பாடல்களை பாடியபடி இருக்கிறார்கள். இந்த தங்க கோயிலின் மேற்பகுதி இது. பக்தர்கள் மாடி வரை சென்று பார்வையிட அனுமதிக்கப்படுகிறார்கள். மூலஸ்தானத்தின் மேற்பகுதி தங்கத்தால் மின்னுகிறது பாருங்கள். முன்பொரு காலத்தில் இந்த கருவறைக்குள் இந்து தெய்வங்களின் சிலைகள் வைக்கப்பட்டிருந்தது. பிராமண பெரியவர்கள் பூஜைகளும் செய்து வந்தனர். சில சீக்கிய அமைப்புகள் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்ததால் இந்து தெய்வ சிலைகளை அங்கிருந்து எடுத்துவிட்டனர். இந்த தங்க கோயில் வளாகத்தில் சுத்தப்படுத்தும் சேவையில் ஈடுபட்டு கொண்டிருந்த ஒரு பெண் என் கவனத்தை ஈர்த்தார். அவருக்கு தாடி இருந்ததால் என் கவனம் அவர் மீது சென்றது. அவர் நின்று கூட பேசாமல் இறை சேவையிலேயே கவனமாக இருந்தார். ஆணோ பெண்ணோ உடலில் உள்ள முடியை நீக்கவோ கத்தரிக்கவோ கூடாது என்பது சீக்கிய மதத்தின் முக்கிய கொள்கையாகும் என்பதை இங்கே குறிப்பிட விரும்புகிறேன். சீக்கியர்களுக்கென்று தனித்துவமான இசை இருக்கிறது.
தங்க கோயிலில் வழங்கப்படும் பிரசாதம் இது. இந்த பிரசாதம் மிதமான இனிப்பு சுவையுடன் சாப்பிட நன்றாக இருக்கிறது. தங்க கோயில் வளாகத்தில் இன்னொரு இடத்திலும் அன்னதானம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அங்கெல்லாம் இப்படிதான் சாப்பாடு பரிமாறப்படுகிறது. சீக்கிய மதத்தில் சில தீவிரவாத அமைப்புகளும் இருக்கின்றன. அதாவது பஞ்சாபை தனியாக பிரித்து காலிஸ்தான் என்ற புதிய நாட்டை உருவாக்க வேண்டும் என்பது அந்த சீக்கிய தீவிரவாதிகளின் நோக்கம். இதற்காக அந்த சீக்கிய தீவிரவாதிகள் பொற்கோவிலுக்குள் ஆயுதங்களை குவித்து வைத்திருப்பதாக மத்திய அரசுக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதனால் கோபமடைந்த அப்போதைய பிரதமர் இந்திரா காந்தி இராணுவத்தை பொற்கோயிலுக்குள் அனுப்பினார். பீரங்கி வண்டிகளோடு இராணுவம் பொற்கோயிலுக்குள் நுழைந்தது. அப்போது இருதரப்புக்கும் ஏற்பட்ட மோதலில் இராணுவ தரப்பில் 83 பேரும் சீக்கியர்கள் தரப்பில் 400க்கும் மேற்பட்டோரும் பலியானதாக கூறப்படுகிறது. தங்களின் புனித கோயிலுக்குள் இராணுவத்தினர் பூட்ஸோடு நுழைந்ததால் சீக்கிய மக்கள் தங்கள் ஆன்மீக நம்பிக்கை அவமதிக்கப்பட்டதாக கருதினர். அந்த சம்பவம் நடந்து 4 மாதங்களுக்கு பிறகு 1984 அக்டோபர் 31ஆம் தேதி இந்திரா காந்தி தன்னுடைய மெய்க்காப்பாளர்களாலேயே சுட்டுக் கொல்லப்பட்டார். அவ்விரு மெய்க்காப்பாளர்களும் சீக்கிய மதத்தை சேர்ந்தவர்கள். தங்கள் ஆலயம் அசுத்தப்படுத்தப்பட்டதால் பதிலுக்கு பதிலாக இந்த நடவடிக்கையில் இறங்கியதாக அவர்கள் தெரிவித்தனர். நாடு முழுவதும் பெரும் கலவரம் வெடித்தது. அந்த கலவரத்தின் போது 5000த்திற்கும் மேற்பட்ட சீக்கியர்கள் கொல்லப்பட்டனர். சீக்கியர்களின் 10வது குருவான குரு கோவிந்த் சிங் சீக்கிய ஆண்கள் எப்போதும் 5 அணிகலன்களுடன் இருக்க வேண்டும் என்று உத்தரவிட்டார். தலைமுடி, வெட்டாத தலைமுடி, சீப்பு, வெள்ளை நிற அங்கி, ட்ரௌசர் போன்ற அங்கி, ஒரு வாள், ஒரு உலோக வளையம் ஆகியவை அந்த 5 அணிகலன்களாகும். சீக்கிய மதத்திற்குள்ளே கல்சா என்று ஒரு அமைப்பு இருக்கிறது. இவர்கள் ஒரு இராணுவம் போல அந்த மதத்தை பாதுகாக்க செயல்படுகின்றனர். ஈட்டி, வாள் போன்றவற்றுடன் தன் மதத்தையும் தன் மத கோயில்களையும் தன் மதத்தைச் சேர்ந்த மக்களையும் பாதுகாப்பதையே முழு நேர வேலையாக இவர்கள் கொண்டிருக்கிறார்கள். பிறரை ஏமாற்றக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது, திருடக்கூடாது, மனைவியை தவிர பிற பெண்களுடன் கள்ள தொடர்பு வைத்திருக்கக்கூடாது, கொலை செய்யக்கூடாது, கண்ணியத்துடன் இருக்க வேண்டும், ஈகை குணத்துடன் இருக்க வேண்டும், இல்லாதோருக்கு அள்ளி அள்ளி கொடுக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு நல்ல கொள்கைகள் சீக்கிய மதத்தில் கட்டாயப்படுத்தப்படுகின்றன. சீக்கிய மதத்தில் ஆரம்ப காலத்தில் இறைச்சிக்கு தடை விதிக்கப்பட்டிருந்தது, அதாவது அசைவ உணவுக்கு தடை விதிக்கப்பட்டிருந்தது. பிற்காலத்தில் அந்த தடை நீக்கப்பட்டது. இருந்தபோதிலும் ஜட்கா முறையிலான இறைச்சியை மட்டும் அவர்கள் சாப்பிடலாம். ஹலால் உணவுகளை தவிர்க்க வேண்டும் என்பது அவர்களின் மத கொள்கை. ஜட்கா உணவு என்றால் என்ன என்றால், இந்துக்கள் தங்கள் கோயில்களில் பலி கொடுக்கும் பொழுது உடல் வலி மூளைக்கு தெரியாமல் இருக்க தலையை ஒரே செகண்டில் நீக்கிவிடுகிறார்கள் அல்லவா, இதற்கு பெயர்தான் ஜட்கா முறை. ஜட்கா முறையில் கொல்லப்படும் உயிரினங்கள் வெகுநேரம் கொடுமையை அனுபவிப்பதில்லை. ஒரே செகண்டில் தலை துண்டாக போய்விடுவதால் உடலின் வலியை மூளை உணராது, மயக்க நிலையை அடைந்துவிடும். அந்த ஜீவனுக்கு பெரிய அளவில் உயிர் வலி எதுவும் தெரிவதில்லை. ஆகவேதான் இந்துக்களைப் போன்றே ஜட்கா முறையை சீக்கியர்களும் பின்பற்றுகிறார்கள். இனி இந்த தங்க கோயில் வளாகம் மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகளில் எடுக்கப்பட்ட சில காட்சிகளை பார்க்கலாம். இந்த தண்ணியில் மேலே படிஞ்சிருக்கிற தூசு அழுக்கு எல்லாம் இவர் எடுத்துன்னு இருக்காரு. சீக்கியர்கள் புனித நீராடுற காட்சி.
இங்கே ஒரு மரம் இருக்குது. அந்த மரத்து மேலே நிறைய பேர் காசு போடுறாங்க. வெளிநாட்டுக்காரங்கெல்லாம் கூட நிறைய பேர் இங்கே வந்திருக்காங்க பாருங்கள். இந்த தங்க கோயிலை சுற்றி உள்ள கட்டடங்களில் நிறைய இடங்களில் தனித்தனி சன்னதிகள் மாதிரி வழிபாடுகள் நடந்துட்டுருக்கிறத பார்க்க முடியுது. தங்க கோயில் வளாகத்திலேயே நிறைய பேர் படுத்து தூங்கின்னு இருக்காங்க. கோயில் வளாகத்தில் இருக்கிற ஒரு பழமையான மரத்தை கம்பிகள் மூலம் முட்டு கொடுத்து எப்படி பாதுகாக்கிறாங்க பாருங்கள்.